அம்பேத்கர் ஐயா அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியால் என்னென்ன தீங்குகள் விளைவிக்கப்பட்டது அதை பத்தி அரசியல் எமர்ஜென்சியை பயன்படுத்தி அந்த இரண்டு புத்தகத்தையும் கூட இன்றிலிருந்து வெளியே வருது பாரதிய ஜனதா கட்சி இரண்டு புத்தகத்தையும் கட்சி அலுவலகத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களுக்கு கொண்டு வருவோம் அதையும் இரண்டு தகவல்கள் சொல்லிக்கிறோம் அதன் பிறகு இன்று நான் இன்று இரவு என்னுடைய ஃபெலோஷிப் மேல் படிப்புக்காக மூன்று மாத காலம் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு செல்ல இருக்கின்றேன் கட்சியினுடைய அனுமதி பெற்று தலைவர்களுடைய அனுமதியை பெற்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க முக்கியமான கட்சி காலகட்டம் இரண்டு மாதங்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடக்குது மறுபடியும் கிளை தலைவர்கள் இருந்து மாவட்ட தலைவர் வரைக்கும் எலெக்ஷன் நடத்தணும் அதெல்லாம் எங்களுடைய தலைவர்கள் அன்பு தலைவர்கள் எல்லாம் பார்த்துக்குவாங்க மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க தொண்டர்கள் இருக்கிறாங்க இது நானும் ஒரு மூன்று மாத காலம் தூரத்தில் பயணம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு என்னுடைய வாழ்க்கையில முதல் முறை இது தமிழகத்தை தாண்டி எங்கே இருந்தாலும் கூட இதயம் தமிழகத்தில் இருக்கும் தொடர்ந்து எப்படி சண்டை போட்டமோ மூன்று மாத காலம் ஒரு மாணவனாக ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் இருந்தாலும் கூட தொடர்ந்து என்னுடைய சண்டை இருக்கும் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளாக இருந்தாலும் முக்கியமான விஷயங்களாக இருந்தாலும் நேரம் கொடுத்து பார்த்து அறிக்கை மூலமாக எங்களுடைய கருத்தை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக் கொண்டிருப்போம் எங்களுடைய தலைவர்கள் அவங்க பார்த்துக்குவாங்க அதனால் மாவட்ட தலைவர்கள் ஆரம்பித்து கிளை தலைவர்கள் எங்களுடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களும் அனுமதி கொடுத்து என்னை மூன்று மாத காலம் அனுப்பி இருக்கின்றார்கள் போயிட்டு நவம்பர் கடைசியில் வருவோம் நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வரணும் வரும்பொழுது இன்னும் தீர்க்கமாக வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை படிப்பதற்கு சிந்திப்பதற்கு எல்லாம் ஒரு வாய்ப்பு அதையும் பத்திரிக்கை நண்பர்கள் மூலமாக இந்த தொண்டர்களுக்கு இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் இதயம் இங்கேதான் இருக்கும் கண் இங்கேதான் இருக்கும் தொலைபேசி இருக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கு அறிவுரையோ பேசுவதற்கோ தொடர்ந்து நான் இருப்பேன் அதை தாண்டி நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கிறீங்க நிறைய கேள்விகள் இருக்கும் கேளுங்கன்னா ஒன்னடா பதில் சொல்றோம் ஏன்னா நிறைய இருக்கிறனால இப்படி ஐயா இப்படி வரங்கய்யா கேளுங்க பயணமாக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து துபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் சொன்னாங்க பணம் இல்ல ஒயிட் பேப்பர் இல்ல அதன் பிறகு சிங்கப்பூர் ஜப்பான் அதுவும் இல்லை அமெரிக்கா போறாங்க எப்பொழுதுமே வெள்ளை அறிக்கை இதுவரை கொடுக்கல எந்த கம்பெனி போன நாள் வேலை வாய்ப்பு உருவாச்சு எதுவுமே நமக்கு தெரியாது மறுபடியும் முதலமைச்சர் போறாங்க சோ முதல் மூன்று பயணங்களும் தோல்வி பயணங்களா தான் நாங்க பார்க்கிறோம் அவர் நினைத்த நிதியோ திரட்ட வேண்டிய நிதியோ வரல ஆனால் இந்த முறை அவர் போறாங்க அமெரிக்காக்கெல்லாம் பெரிய ஒரு ப்ரோக்ராமோட போறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழகத்திற்கு ஏதாச்சும் நிதி கொண்டு பொறுத்து பொறுத்திருந்து பார்ப்போம் முதல் மூன்று பயணம் தோல்வியில் முடிந்தது போல இந்த பயணமும் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய நம்பிக்கை பொறுத்திருந்து பார்ப்போம் டிஆர்பி ராஜா அவங்க பேசியிருக்கிறாங்க இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா குறிப்பா அமெரிக்கா வெஸ்டர்ன் பார்ட் ஹபுக்கு போறாங்க சான் ஏரியாக்கெல்லாம் அங்கே ஏகப்பட்ட தமிழர்கள் கொடிக்கட்டி பறந்து கொண்டிருக்கிறார்கள் அவங்களை ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு செய்வார்களா என்று பாரதிய ஜனதா கட்சி பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் வந்த பிறகு பேசுகின்றோம் செக் பண்ணுங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசை பொறுத்தவரை நிதி கொடுத்திருக்காங்க எதுக்கு ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ஆர்டிஇ மூலமா கொடுத்திருக்காங்க சமகிரக சிக்ஷா கொடுத்திருக்கிறாங்க அதுக்கும் வந்திருக்கு கிட்டத்தட்ட ஐந்தாண்டுகள்ல ஏறத்தாழ ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேல பணம் வந்திருக்கு இந்த இந்த ஹெட்ல மட்டும் இன்னைக்கு மாநில அரசு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார் இவதான் ஒத்துக்கிட்டாங்க பி எம் வரும் பி எம் ஸ்ரீ பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் பி எம் ஸ்ரீ என்கிற பெயர் இருக்கும் இந்தியா முழுவதும் நவீனமான உள்கட்டமைப்பு பள்ளிக்கூடங்கள் அட்வான்ஸ்டா இருக்கும் புதிய பள்ளிக்கூடங்களா இருக்கும் அந்த பள்ளிக்கூடங்கள் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசு கொடுக்கிற நிதி தான் பி எம் ஸ்ரீ அதை தமிழக அரசு வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டாங்க ஆனால் கையெழுத்து போடல வேண்டும் என்று சொன்ன பிறகு ஏன் கையெழுத்து பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா இதுல புதிய கல்விக் கொள்கை பி எம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அதுல மும்மொழிக் கொள்கை இருக்கு அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பது அவர்கள் சொல்ற காரணமா இருக்கு ஒரு பக்கம் கேந்திரிய வித்யாலயா இருக்கு அதுல மும்மொழிக் கொள்கை இருக்கு யாரும் இல்லை என்று சொல்லவில்லை கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் பயன்படுறாங்களோ போய் படிச்சிட்டு இருக்காங்க டிரைபல் குழந்தைகளுக்கு ஏக்களவையா பள்ளிக்கூடங்கள் தமிழகத்தில் இருக்கு அதிலும் மும்மொழிக் கொள்கை இருக்கு அதுலயும் பிரச்சனை இல்லாம படிக்கிறாங்க ஏக்களவையா இருக்கு கேந்திரிய வித்யாலயா இருக்கு நவோதயா இல்ல வேண்டாம் ஆனால் பிஎம் ஸ்ரீ பள்ளியை பொறுத்தவரை முதலமைச்சர் ஒரு ஆணை போடலாமே தமிழகத்தில் எத்தனையோ தமிழ் பேசாத சமுதாயம் இருக்கு முதல் மொழி தமிழாக இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கும் மூன்றாவது மொழி கோயம்புத்தூர் பக்கத்துல மலையாளம் இருக்கும் சென்னைக்குள்ள எல்லாம் தெலுங்கு இருக்கும் ஹொசூர் பார்டர்ல கன்னடா இருக்கும் அந்த மாதிரி முதலமைச்சர் சொல்லலாமே ஏன்னா இங்கேயும் தமிழகத்தில் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க கன்னடம் இருக்கிறாங்க மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க உருது சொல்றாங்க அர்த்தத்தில் வேண்டாம் ஓகே வேண்டாம் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த பள்ளியிலும் பி எம் ஸ்ரீ பள்ளியில் ஹிந்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு பரவாயில்லைங்க மத்திய அரசு அனுமதி கொடுக்கும் ஆனா மூன்றாவது மொழியை வகுங்க மலையாளம் கொண்டு வாங்க கன்னடத்தை கொண்டு வாங்க உருதை கொண்டு வாங்க தெலுங்கை கொண்டு வாங்க அதனால் முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் சொல்லுகின்ற காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது பிரதமர் அவர்கள் விருப்பப்பட்டு நிதி கொடுக்கிறாங்க எல்லா மாநிலமும் நிதியை வாங்கி பி எம் ஸ்ரீ பள்ளி கூட கட்டுறாங்க ஆனா இங்கே மட்டும் மூன்று மொழி இல்லை என்று சொல்கின்றார் இதற்காக மத்திய மத்திய அரசு கொடுப்பதற்கு தயார் பி எம் ஸ்ரீ பள்ளி கூட வேண்டும் நீங்க தான் சொன்னீங்க ஆனால் கையெழுத்து மட்டும் மும்மொழி கொள்கைக்கு விளக்கு கொடுங்க எப்படி கொடுப்பாங்க இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை தான் ஹிந்தி வேண்டான்னு சொல்லுங்க பரவாயில்ல ஹிந்தி ஆப்ஷனலா கூட வேண்டாம் சொல்லுங்க பரவாயில்ல ஆனா மூன்றாவது மொழி படிங்க காலத்தினுடைய கட்டாயம் அதனால் முதலமைச்சரும் தமிழக அரசும் சொல்வதை நாங்கள் ஏற்க மறுக்கின்றோம் இது மறுபடியும் ஒரு அரசியல் விளையாட்டாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் இதனால யாருக்கு என்ன பிரச்சனை சொல்லட்டும் மலையாளம் படிக்கிறனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேரள சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை தெலுங்கு படிக்கிறனால சென்னையில் இருக்கக்கூடிய தெலுங்கு சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை கன்னடம் படிக்கிறனால என்ன பிரச்சனை உருது படிக்கிறனால என்ன பிரச்சனை அதனால் இந்த நியாயத்தை வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது மத்திய அரசு தயாராக இருக்கிறாங்க இத்தனை காலமாக ரைட் டு எஜுகேஷனுக்கு பணம் வந்திருக்கு இந்த ஆண்டும் வரும் ஆனால் இவர்கள் நாடகம் போடுகின்றனர்

மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டப்பேரவையில் சொல்றாங்க பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் குறைவா இருக்கு உடஞ்சு போச்சு மரம் மேல முளைச்சிருக்கு கூரை ஒழுகுது பள்ளிக்கூட கட்டடை இடிஞ்சு விழுகுது சரி நீங்க கட்டுங்க மோடி ஐயா பணம் கொடுத்து சொல்றீங்க ஒன்று மோடி ஐயா பணம் வேண்டானா மாநில அரசனுடைய நிதியில மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல நீங்க பள்ளிக்கூடத்தை கட்டுங்க கட்டுவதற்கு பணம் இல்ல கட்டுவதற்கு பணம் வந்தால் இது போன்ற முட்டுக்கட்டையை போடுறாங்க அதனால இன்னைக்கு எமோஷனல் மெயில் ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாது அப்படியே ஒரு எமோஷனல் பிளாக் மேல வைக்கிறாங்க அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை இது சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல இந்தியா முழுவதும் ஆப்ரேட் ஆகும் அது எப்படி இரண்டாயிரத்தி இருபது வரை ஹிந்தி வேண்டாம்னு சொன்னவங்க இன்னைக்கு மூன்றாவது எந்த மொழியும் வேண்டாங்கிறாங்க அது ஆப்ஷனல் தானே இன்னைக்கு எல்லா குழந்தையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க அங்க மூன்று மொழி படிக்கிறாங்க முதலமைச்சர் சட்டம் போட்டு ரத்து பண்ணுவாரா தனியார் பள்ளிக்கூடத்துல முதலமைச்சருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல மூன்று மொழி இருக்கு சார் அதை இன்னைக்கு சட்டம் போட்டு ரத்து பண்ணட்டும் இல்லை ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல நல்லா புரிஞ்சுக்கா பயிற்று மொழி தமிழாக இருக்கும் நல்லா ஸ்ரீ தமிழ் ஆங்கிலம் கிடையாது ஏன்னா நியூ எஜுகேஷன் பயிற்று மொழி என்பது தாய்மொழியாக இருக்கும் தமிழ் மொழி வேண்டாம் தமிழ் மொழியில நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதா யாரை ஆக்குவதற்கு மாநில அரசும் முதலமைச்சர் அவர்களும் ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது மத்திய அரசு பணம் கொடுக்க மாட்டேன் எந்த டிராமாவை ஏற்றுறாங்க தமிழ் மொழியில சொல்லிக் கொடுக்க போறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை தேர்ந்தெடுங்க எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கோங்க இது என்ன தவறுங்கண்ணா ஒன்றொன்று முட்டுக்கட்டை போடுறாங்க சரி வேண்டாம் உங்கள் நிதியில் கொடுங்க வேண்டாம் முடிவு பண்ணிட்டீங்க உங்க நிதியில் கொடுங்க உங்க நிதியில் கொடுக்க முடியல எல்லா இடத்துலியுமா மூணு மாசத்துக்கு ஒருக்கா பத்திரிகை என்பது நியூஸ் போடுறீங்க பள்ளிக்கட்டிடம் விழுந்து இரண்டு மாணவர் சாவணு அந்த மோசமான அந்த நியூஸை நம்ம படிக்கிறோம் மாணவ செல்வங்களுக்கு இது ஆகுதேன்னு அதனால் இது நடக்கக்கூடிய ஒரு வெற்று விளம்பரம் ஒரு ட்ராமாங்கன்னு ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா ஆமாங்க ஐயா ஒத்துக்கிறேங்க ஐயா மூன்று தான் இருக்கு அவர் சொன்னது வந்து அண்ணன் நியாயமா தான் சொல்லியிருக்காரு எந்த தப்பு இல்ல ஒரு நூறு மீட்டர் ரேஸ்ல அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்லுவார்னா எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு ஐம்பது வயசு அனுபவம் இருக்கு ஒலிம்பிக்ஸ்ல என்ன அனுப்புங்க சொல்லுவாரா நூறு மீட்டர் ரேஸ்ல யாரு ஓடணுமோ அவங்க தானே நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும் மூன்று அனுபவம் இருக்கிறவங்க தான் நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும் ஜெயக்குமார் என்ன வாதம் எப்படி இருக்குன்னா அரசியல் வயசாயிருச்சுக்காக ஒலிம்பிக்ஸ் அனுப்ப முடியுமா இன்னைக்கு தமிழகத்துல இளைஞர்களுடைய குரல் நாற்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வாக்காளர்கள் என்னுடைய வயசுல கீழே இருக்கிறாங்க அவங்க வயசுல இருபது சதவீதம் வாக்காளர்கள் கூட இல்ல சிந்தனை மாறிடுச்சு இளைஞன் அரசியலை வேற மாதிரி பாக்கிறாங்க அரசியல் வேற மாதிரி இருக்கணும் நினைக்கிறாங்க அனுபவம் தான் அரசியல் பெருசு அனுபவத்தை கொண்டு போனாங்கன்னா இந்தியால முப்பத்தி ஏழு வயசு இருக்கக்கூடிய நிதின் தாமத் ஒரு பில்லியனரா இருக்கார் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் டாலர்ஸ் மேகசின்ல அனுபவம் குறைவுப்பா எப்படி நீ மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர் வாங்கின அந்த சொத்த கொண்ட இன்னொரு சொல்ல முடியும் ஆனால் இந்த வாதத்தை நான் மறுக்கிறேன் சொன்ன கருத்துல நாய மறுக்கல அவருக்கு மூன்று ஆண்டு இருக்கு எங்களுக்கு முப்பது ஆண்டு இருக்கு அப்படி மூன்றாண்டுக்கு முன்னாடி பத்தாண்டு நான் காவல்துறையில இருந்து அதையே பார்க்க மறுக்கிறீங்க பத்தாண்டு காவல்துறையில எத்தனை அரசியல்வாதிகள் குப்பை கொட்டியிருப்பேன் எத்தனை பேருக்கு அரசியல்வாதியை டீப்பா பார்த்திருப்பேன் அதையே மறுக்கிறீங்க அதற்கு முன்பு இன்ஜினியரிங் நான்காண்டு படிச்சிருக்கேன் அதுவும் மக்களோட இருந்துதான் அதையே மறுக்கிறீங்க லக்னோல இரண்டு ஆண்டுகள் எம்பிஏ படிச்சிருக்கேன் அதையே வேண்டாங்கிறீங்க கிராமத்துல மம்மட்டி புடிச்சு தண்ணி பாய்ச்சிருக்கேன் பால் கறந்திருக்கேன் சாணி எடுத்திருக்கேன் விடிய விடிய அப்பாவோட தோட்டத்துல போய் தண்ணி கட்டி பதினைந்து ஆண்டுகள் விவசாய காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன் இவ்வளவு செஞ்சிருக்கேன் இதெல்லாம் அனுபவம் இல்ல அரசியல் கிளை தலைவர ஒரு வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு வெள்ள சட்டையை போட்டுக்கிட்டு கும்பிடு போட்டுக்கிட்டு அப்படியே எலக்ஷனுக்கு பணம் கொடுத்தா தான் அரசியல்வாதியா அது அவருடைய பாணியில் அரசியல்வாதியாக இருந்த அனுபவம் என்றால் இது இல்லைன்னு நான் சொல்றேன் ஆனால் அவர் ஓட்டப்பந்தயத்துக்கு போவாரா நாளைக்கு மோடி ஐயா ஃபோன் பண்ணி அண்ணா எங்க தலைவர் எழுவது வயசு ஆயிடுச்சு ஆயிருச்சு பொதுச்செயலாளர் அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் தமிழ்நாட்டுல அதிக என்ன ஆனால் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கு அனுப்பணும்னு சொல்ல முடியுமா அனுபவம் எங்க தேவையோ அனுபவம் இருக்கலாம் இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்க ஜேவியர் மேலி அர்ஜென்டினா வைஸ் என்னங்கண்ணா இதுக்கு முன்னாடி ரிசிஷனுக்கு இருந்தாங்க வைஸ் என்னண்ணா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் பாருங்க இத்தலியில பாருங்க வைஸ் என்ன பிலோ தேர்ட்டி ஃபைவ் இன்னைக்கு வட அமெரிக்கால அதிபர்களாக இருக்கிறாங்க இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இன்ட்ரியம் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க மாணவர்கள் மூன்று மூன்று அமைச்சரவை பொறுப்பை நிர்வாகிக்கிறாங்க ஆனால் இன்னும் அவங்க அந்த காலத்தில் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி எழுபது வயசு அறுபது வயசுனா இந்தியா மாறிடுச்சு அவர்களுக்கு புரிவதற்கு நேரமாகும் வரும்பொழுது அவர்கள் புரிந்து ஐயா சார் வந்துட்டேன் இதை கேள்வி முடிச்சனே வந்துட்டேன் சார் ஒரு ஒரு கருத்து இருக்குமா எடப்பாடி அண்ணன் மீது விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி ஒரு பாயிண்ட் போக மாட்டேன் நீங்க அப்படியே சொல்லலாம் ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் சொல்லலாம் படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்கார்ந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு அண்ணன் சாரிங்க அண்ணன் உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு சாரிங்க எனக்கு மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு சொல்றக்காக நான் வரல சார் அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என் பாணி மாறாது நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்க தனியா உள்ளாட்சி தேர்தல் தனியா லோக்சபா தேர்தல் தனியா தான் நிக்கிறோம் கட்சி வளரணும் அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன் ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கணும் நம்ம எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம இங்கே மாட்டிக்கும் அவர்கள் கையை காலை பிடிச்ச பதவிக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க அந்த தலைவர்கள் பேசிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தால் வேலை செய்யாம உழைக்காம வந்தனும் விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய எங்க அப்பாவோட மமுட்டி புடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க இருபது வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியும் இது அது கேட்கல பதில் ஒன்னா பதில் அடி இருக்கும் அப்படிதான் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் பிஹேவ் பண்றேன் கேள்வி கேட்டா பதில் எப்படி நோ கமெண்ட் சாரி பிளீஸ் ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை வேலை என் உள்ளத்தில் இருக்கிற நான் பேசல எதுக்கு அரசியல்வாதியா இருக்கணும் சாரி நோ கமெண்ட் நெக்ஸ்ட் டே பாத்துக்கலாம் சாரி நண்பரே எப்ப நான் பேசியிருக்கேன் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே

எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது சரி ஜெயக்குமார் விளக்கம் கொடுத்துரு கைய காலப்பிடிச்சு கைய காலப்பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன் கைய பிடிச்சு அப்படி எங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபி சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண நான் போறதில்லை தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி எதற்கு தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க அதை எதிர்பார்க்கிறாங்க காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் இவர்கள் அந்த கையோ முய்யோன்னு கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுக தலைவர் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா எழுபது வயசுக்கு மேல தலைவர்கள் டையடிச்சிட்டு இளைஞர் நினைச்சுக்கிறேன் முன்னாள் அமைச்சர்கள் டையடிச்சா இளைஞன் நினைச்சுக்கிறாங்க இளைஞன் டையடிக்கிறதுல பேச்சுல செயல்ல வீரத்தில் ஆற்றல மக்கள்கிட்ட பேசக்கூடியதுல தான் இருக்கோ தவிர அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது அதனாலதான் மறுபடியும் சொல்லிக்கிறேன் பேச திரும்ப பேச இன்னைக்கு இது போன்ற அநாகரீகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது நான் இங்கே வந்திருப்பது மாற்றம் நல்ல விஷயத்தை பேசுவோம் வாய்ப்பை பத்தி பேசுவோம் நீர் மேலாண்மை பத்தி சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம் பேசுற விடுங்க அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் நீங்களும் நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பது பேசுகிறது என்னை பொறுத்தவரை நியாயமா இருக்கணும் நினைக்கிறேங்க அந்த பக்கமும் அந்த நியாயமும் அண்ணா பிரதமர் விருப்பமே இளைஞர்கள் எல்லா இடத்துக்கும் வரணும் இப்பதான் வர்றாங்க இத்தனை காலமா இருந்தவர்கள் ஐம்பத்தி மூணு வயசு ராகுல் காந்தி இளைஞர் சொல்ற அளவுக்கு மோசமா போயிருச்சு ஸ்டாலின் ஐயா இளைஞரணி தலைவர் எத்தனை வருஷம் வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அன்னை வயசு இளைஞரணி தலைவரா எங்க கட்சியில முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேல ஒரு நாளா இருந்தா இளைஞனி தலைவர் விட மாட்டோம் பிஜேபி லட்டி பிப்த் இயர் ஒன் டே எக்ஸ்ட்ரா அவுட் வேற பதவிக்கு போவேன் இளைஞர்களுக்கு வாய்ப்பு அதை மூன்று வருடமாக கடைபிடிக்கின்றோம் அதனால இவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் அம்பத்தி மூன்று வயது அம்பத்தி நான்கு வயது வச்சுக்கிட்டு டி ஷர்ட் போட்டுட்டு இளைஞர் அம்பது வயசுல திமுக இளைஞரணி தலைவர் எழுபத்தி மூன்று வயசு இருந்தவர் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அறுபத்தி அஞ்சு வயசு இருந்தவரை இளைஞர் அணி தலைவர் அவங்க எங்களுக்கு சொல்ல வேண்டாம் பிரதமருக்கு தெரியும் இன்னைக்கு இளைஞர்கள் வந்தா தான் படிப்படியா பஞ்சாயத்துல எம்எல்ஏவாக எம்பிகளாக பல பொறுப்புகள் அவங்க வர முடியும் இன்னைக்கு பிரதமர் விருப்பப்படுறாங்க இளைஞர்கள் அரசு அரசியலுக்கு வர வேண்டிய நேரம் இங்க இருக்கிறவங்க எல்லாமே அடைச்சி வச்சிட்டாங்களே எந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே பிரதமர் கொடுப்பதற்கு உதாரணம் நான் பிரதமர்லாம் நான் எப்படி அரசியலுக்கு வந்திருப்பேன் எந்த கட்சி முப்பத்தி வயசுல ஒருத்தனுக்கு மாநில பொறுப்பு கொடுத்திருக்கு பிரதமர் தானே கொடுத்தாங்க

கால் நடுங்குதா விமானத்துல ஏறும் போது தப்பி தப்பி ஏறாரா கண்ண பார்த்து பேசுறாரா காலை பார்த்து பேசுறாரா உக்ரைன் உக்ரைன் பிரதமருக்கு கை கொடுக்கும் போது ஷேக் எப்படி இருக்கு பிரதமருடைய பார்வை நான் இருக்குது பிரதமர் வாங்கின அண்ணாமலையை போன்ற இளைஞனை கொண்டு வந்திருக்காரு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டு வந்திருக்கிறார் எம்பிக்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டி பிஜேபி ஏகப்பட்ட எம்பி இருக்கா ஒரே நேரத்தில் இந்த கட்சி அவ்வளவு இளைஞர்களை திணிக்குது கீழே மேல வரணும் இந்த வரும்போது சொல்றோம் எடப்பாடி எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா எடப்பாடி என்ன எடப்பாடி எடப்பாடி என்ன போனாரா எடப்பாடி என்ன போனாரா சொல்லுங்க எடப்பாடி என்ன போனாரா எடப்பாடி என்ன போனாரா எடப்பாடி அண்ணன் வாரணாசிக்கு போகவில்லை என்கின்ற உண்மை எல்லோருக்கும் தெரியும் நான் அரசியலுக்கு வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் ஏன் போகவில்லை என்பதும் எனக்கு தெரியும் போகவில்லை என்பதற்கான காரணம் என்ன சொன்னாங்க அப்படிங்கறது சொல்லிட்டேன் இதுக்கு இதுக்கு மேல மேல உங்களுக்கு என்ன அவர் மறுக்கட்டும் எடப்பாடி ஒரு அடிமைக்கு எல்லாமே பயப்படுவீங்க அவர் பதவி விட்டு இறங்குனா பக்கத்து வீட்டுக்காரன எடப்பாடியை மதிக்க மாட்டான் சீமான என்ன சொன்னாரா இல்லையா வீடியோ நான் விட்டுமான இதெல்லாம் நம்மகிட்ட பேசக்கூடாது அதனால அறிவுரை சொல்லுங்க கேட்டுக்கிறோம் எல்லாருக்கும் உரிமை இருக்கு சீமானண்ண வந்து எனக்கு பிடிக்கும் அதெல்லாம் வேற சீமான எடப்பாடி ஒரு அடிமை அடிமைக்கெல்லாம் பயப்படுவீங்க ஆறு மாசத்துல பதவியில இருந்து எடப்பாடி வெளியே வந்துட்டா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட மதிக்க மாட்டான் அது தரம் இல்லை அது நல்ல தரம் இருக்கக்கூடிய ஒரு சொல் அதனால அது வேண்டாங்கன்னா அப்ப நான் பேச ஆரம்பிச்சா அது வேற மாதிரி ஒரு ஒரு லைனா போகும் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த அரசியல் செய்ய நான் விரும்பவில்லை அவர்கள் சொன்னாங்க கைய கால புடிச்சு வந்தேன் உழைக்காம சொன்னாங்க பதில் கொடுக்க வேண்டியது என் தர்மம் என் சேருக்கு அந்த மரியாதை இருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருடைய இருக்கைக்கு அதற்காக பதில் சொல்லியிருக்கா ஏன்னா ஒரு ஒரு கருத்துக்கும் திரும்ப நான் சொல்ல ஆரம்பிச்சு அது எண்டே இல்லாம போயிட்டு உங்களுக்கு தெரியுங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரை இவங்க பெயில் கிடைக்கிறவங்க யாருமே இன்னும் யாருமே ஒரு சிறைச்சாலையில பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்தியாவில் இருக்க முடியாது இந்த புதிய சட்டங்களை புதுசா வந்திருக்கா ஒரு குற்றவாளி அண்டர் ட்ரையல் ஆகவே அந்த குற்ற தண்டனையில ஒன் தேர்ட் இருந்துட்டாவே பெயில் கிடைக்கணும் அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்றாங்க அதனால இவர்கள் யாரும் நிரபராதிகளா வரல ப்ராசஸ் ஒரு வருஷம் எட்டு மாசம் ட்ரையல் ஆரம்பிச்சிருச்சு டெய்லி ட்ரையல் போகுது இதுக்கு மேல சாட்சியை கலைக்க மாட்டாங்க தான் எல்லாம் வந்திருக்காங்க ஐயா ஐயா ஃபார்முலா போர் ஐயா நான் ஏற்கனவே சொன்னேன் நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாநில அரசும் இந்த ஃபார்முலா போர் ரேஸ் நடத்துவதற்கு நாங்க யாருகிட்டயுமே பணம் வாங்கல பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வச்சு ஏன்னா என் மேல சும்மா சும்மா கேஸ் போடுவாங்க இதுவரை ஐந்து எஃப்ஐஆர் தமிழ்நாடு அரசு எதுக்கு போட்டாங்க நான் பேசுனதுக்காக வட இந்திய தொழிலாளர் பண்றீங்களாப்பா எஃப்ஐஆர் எம்எல்ஏ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அடிச்சு கொண்டுட்டீங்களே அப்பா கடலூர்ல எஃப்ஐஆர் மேல இது மேல ஏன் எஃப்ஐஆர் போடல எஃப் ரேச நடத்த ஒரு பிரைவேட் என்டிட்டி அவங்க பேன் நம்பரை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லாத்திட்டையும் கொடுத்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் வசூல் பண்ணி இந்த ரேச நடத்துறாங்க அதுவும் இந்த நம்பர் யாருன்னு கொஞ்சம் பத்து இன்வெஸ்டிகேட் பண்ணா தெரியும் இந்த நம்பரோட பேக்ரவுண்ட பாருங்க இவர் எந்த ஊரை சார்ந்தவர் எப்படிப்பட்ட மனிதர் அதனால இப்படித்தானே இந்த ரேசே நடக்குது எல்லாருக்கும் கேஸ் போடுறவங்க இல்லையா கேஸ் போடல போட்டா தெரியும் நான் ரிலீஸ் பண்ணுவேன் டாக்குமெண்ட் எல்லாம் ஆர்டிஜிஎஸ் பண்ணவங்க பத்து பேர் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தவங்க ஐம்பது லட்சம் கொடுத்தவங்க இன்னைக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்றது போட இல்லைன்னு சொல்லுங்க அந்த பேன் நம்பர் இருக்கு இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள்ட்ட நீங்க கேளுங்க ஆனா உள்ள வந்த பணத்தை திருப்பி கொடுக்குறீங்களா அண்ணாமலை அண்ணா பேசுனதுக்கு பிறகு அதுதான் இன்னைக்கு அந்த எஃப் ஓர் ரேஸ்னுடைய லட்சணம் இதானுங்க அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க தலைவா ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் குறிப்பா சிந்து ஃபோர்ட் போர்ட் அது கடந்த ஆண்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் துவக்கி வைத்த பிரதமர் இருந்து நடத்தி வைத்த சிலை அது மகாராஷ்டிரால சத்திரபதி வீர சிவாஜி அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை தெரியும் அவருடைய வழித்தோன்ற இருந்தாங்க அது நேவி இந்தியன் நேவி நேவி இடத்துல கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிவாஜி சிலை சிலை வச்சிருந்தாங்க அது தூரவசமாக உடைஞ்சிருச்சு மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் சொன்னாங்க நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு மேல காத்து ரொம்ப பலமா அடிச்சிருக்கு அதனால சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் நடவடிக்கை எடுக்க போறோம் ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி அந்த நெட்டு போல்ட் சரியா ஆனால் நடவடிக்கை எடுக்க எந்த மாற்று கருத்து இல்லை ஏன்னா ஒரு சிலை வைக்கும் வைக்கும்போது தலைமையில வந்து என்னென்ன இப்பதான் ஒரு போர்டெல்லாம் விழுந்துச்சு அதை பத்தி நான் கருத்து சொல்லிங்கன்னா முதலமைச்சர் விளக்கம் கொடுத்துருக்காங்க இது துரஷ்டவசமான ஒரு நிகழ்வு மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய அரசு இன்னும் பிரம்மாண்டமாக வீர சிவாஜி அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள் என்று நம்பிக்கை எனக்கு இன்னைக்கு பிஜேபி கட்சியில வந்து மாநில தலைவர் மேனேஜர் கிடையாது ஒரு தலைவர் என்கின்ற பொறுப்புக்கு நாங்க எல்லாமே இருக்கும் பேசுறோம் கைடு பண்றோம் ஆலோசனைகளை அண்ணன் கே ஆலோசனை சக்கரவர்த்தி என்ன இருக்கிற அவங்க என்ன சொன்னாலும் என்ன சொன்னாங்க உதாரணத்துக்கு ரெண்டு பேரை நான் சொல்றேன் இதுவரை அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிராக நான் ஒரு வேலையை செஞ்சுதே வெளிக்காட்டிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை இன்னைக்கு பாருங்க பிஜேபி சரித்திரத்தில் ஒரு மாநில தலைவர் முதன் முதலாக கட்சி மூன்று மாதம் விடுப்பு கொடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க எந்த கட்சியுமே கிடையாது அப்படின்னு அது இந்த கட்சி படிப்புக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அதற்கு முன்னாடி தலைவர் இளைவர்கள் என்னென்ன எனக்கு முன்னாடி ஆயிரத்தி தலைவர்கள் அப்புறம் ஆயிரத்தி எட்டு தலைவர்கள் படிப்புக்கு இந்த கட்சி கொடுக்கக்கூடிய மரியாதையை தான் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன் தலைவர் தேவையில்லை ஐ ஆல்சோ பிலீவ் எங்கிருந்தாலும் கூட செய்கின்ற பணிக்கு அந்த மரியாதை இருக்கும் சேர்ல இருந்து தான் அதை செஞ்சா தான் அண்ணாமலை இந்த சேர்ல உட்காந்து இருக்கறனாலதான் மரியாதைன்னு அவசியம் இல்லைங்க நாங்கள் கட்சியில தொண்டனா இருந்து வேலை செஞ்சாலும் அந்த மரியாதை கொடுக்கத்தானே போறாங்க அங்க தொண்டர்கள் பொறுப்பு தலைவர் பொறுப்பு அவ்வளோதான் அடிப்படை எல்லா தொண்டர்கள் பதவி இருக்கு போகலாம்னு ஏற்கனவே சொல்லிட்டேனே வெங்காய பதவி வெங்காயத்தை உரிச்சீங்கன்னா உள்ள ஒண்ணு இருக்காது அது மாதிரி தான் தலைவர் பதவி உரிச்சு உரிச்சு பாத்தீங்கன்னா உள்ள ஒன்னு இருக்காது ஒரு சேர் இருக்கும் ஒரு டேபிள் இருக்கும் ஒரு டேபிள் வெயிட் இருக்கும் ஒரு பென் இருக்கும் அதை நீங்க பிரமாதமா கூட பாத்துக்கலாம் அந்த மாதிரி நான் பார்க்கலீங்கல்லாம் அதனால் எனக்கு சந்தோஷம் இந்த கட்சி அனுமதி கொடுத்து படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாதத்தை வைத்து அனுப்புறாங்க பிரதமர் அவரே அனுப்புறாங்க பெரிய மகிழ்ச்சி நெகிழ்ச்சி தலைவர்களும் அந்த பொறுப்பை சுமக்க தயாரா இருக்கிறாங்க அதற்கு நான் நன்றி கடன் பட்டுக்கிறேன் நன்றி அண்ணா